இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பிரச்சினை முடிவுக்கு வந்தாலும் பாகிஸ்தான் பிரதமர் கதறுவதை நிறுத்தவில்லை. உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா என்ற வசனத்தை போலவே பாகிஸ்தான் அதிகாரிகள் மற்ற நாடுகளிடம் இந்தியாவிடம் பேசி அமைதியை கொண்டுவர உதவியை கேட்க தொடங்கியுள்ளனர். பாகிஸ்தான் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை இந்தியாவில் தீவிரவாதிகளை ஏவிவிட்டு அவர்கள் அங்கே ஜாலியாக இருப்பார்கள். ஆனால் சமீபத்தில் பஹல்காம் பகுதியின் தாக்குதலை அடுத்து இந்தியா கொடுத்த பதிலடியால் எழுந்திருக்க முடியாமல் திணறி வருகிறது. காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னணியில் பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் இருப்பது தெரிந்தவுடன் இந்தியா கொடுத்த முதல் பதிலடி தரமானது. அதாவது ஆயுத தாக்குதலை விட கொடியது. முதலில் அறிவித்து சிந்து நதிநீரை நிறுத்தியது. பாகிஸ்தானின் முக்கிய நீர் ஆதாரத்திற்கு வழிவகுக்கும் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தியதுதான் இந்தியாவின் முதல் பதிலடியாக இருந்தது. பாகிஸ்தான் பகுதிகளில் விவசாய பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் பாகிஸ்தானில் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் நிலை உருவாகும் என்ற அச்சத்தில் தற்போது அமைதி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கதறி வருகிறார் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப். சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தப்பட்ட முதல் இரண்டு நாட்களில் பாகிஸ்தானின் பஞ்சாப், சிந்து மாகாணங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட சேட்டலைட் புகைப்படங்கள் எல்லாம் வெளியானது. இந்த தண்ணீரின் மூலமே பாகிஸ்தானின் மூன்று மில்லியன் ஏக்கர் பரப்பிலான விவசாயம் பயன்பெறுகிறது. இந்த நீர் தடைப்பட்டதால் பாகிஸ்தானின் ஒட்டுமொத்த விவசாயமே காலியாகிவிடும். இந்தியா பாகிஸ்தானுக்கு உடனடியாக கொடுத்த தாக்குதலில் ஆயுதத்தை விட இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் முழுமையான பாதிப்பை ஏற்படுத்திவிட்டது என்றே சொல்லலாம். இதனால்தான் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்தியாவிடம் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என கூறி வருகிறார். இந்தியாவிடம் பேச்சுவார்த்தை நடத்த பலமுறை பாகிஸ்தான் தூது அனுப்பிய நிலையில் இந்தியா மறுத்து வந்தது. தற்போது பாகிஸ்தான் அண்டை நாடுகளிடம் உதவி கேட்க தொடங்கியுள்ளது. சமீபத்தில் ஈரான் நாட்டிற்கு சென்ற பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப் அங்கு டெஹ்ரானில் ஈரான் அதிபர் மசூத் பெஷ்டியனை சந்தித்து பேசினார். இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த பாகிஸ்தான் தயாராக இருப்பதாக தெரிவித்தார் ஷெபாஸ் ஷெரீப். காஷ்மீர் உள்ளிட்ட நீண்டகால பிரச்சனைகள், நீர் பகிர்வு, வர்த்தகம் ஆகியவற்றுக்கு தீர்வு காணவும் தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்தார். அதில் கவனிக்க வேண்டிய விஷயமாக அவர் கூறியது, தண்ணீர் பகிர்வில் அமைதியான தீர்வு காண்பதற்காகவே அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் என்பதுதான். அதோடு வர்த்தகத்தை மேம்படுத்தவும் தீவிரவாதத்தை எதிர்த்து சமாளிக்கும் விஷயம் குறித்தும் பேசலாம் என அவர் கூறினார்.
இந்த பேச்சு மூலம் இந்தியா தண்ணீரை நிறுத்தியதால் பாகிஸ்தான் எவ்வளவு பஞ்சத்தில் இருக்கிறது என்பதை உணர்த்துவதும், இப்படித்தானே இந்தியா மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் மூலம் இந்தியர்கள் கஷ்டப்பட்டிருப்பார்கள் என கூறப்படுகிறது. இந்தியா தற்போது என்ன பதில் தரப்போகிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.